ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம மண்சட்டியில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மண்சட்டியில் வைக்கிறதுனாலே டேஸ்ட்டு தனியாக தான் இருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் போட்டால் புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாம் நல்லா எண்ணெயிலேயே பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு எட்டு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு வதக்கு எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இது எல்லாம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளியை வந்து நம்ம நறுக்கி சேர்க்காம பச்சையாக அப்படியே அரைச்சி சேர்த்துருக்கோம். ரெண்டு தக்காளி நல்லா வதக்கிட்டு புளி ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவில் புளி ஊற வச்சுருந்தோம், அதையும் கரைச்சி நல்லா வெண்டைக்காயோடு ஊற்றி விட்ருங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துட்டு தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கோம். தேங்காயை சேர்க்காம தேங்காய் பால் சேர்த்தா குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்பில் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலக்கிட்டு இப்போது காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் குழம்பு. இதுக்கு நல்லா இலை விரித்து சூடாக சோறு வச்சு இந்த வெண்டைக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பொரியல் வந்து கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு பொரியல் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.